இந்த தலைவாணி வரைய நம்ம அளவெடுத்து எப்படி தலைவாணி வரை தைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்க, ஒரு தலைவாணி வரை, சரிங்களா? தலைவாணி இருக்குது. இது வந்து அதுக்கு தைக்கக்கூடிய துணி. இப்போ இந்த தலைவாணிக்கு இங்க இருங்க, இப்போ சைடில் வந்து இதுல வந்து கொஞ்சம் பிட் போட்டு எக்ஸ்ட்ரா துணி வந்து ஜாயின் பண்ணி தைச்சிருக்காங்க இந்த தலைவாணி, சரியா? இப்போ நம்ம எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா, இங்க இருங்க, இந்த தைச்சதுல இருந்து இந்த தையல் வரை எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? 23. இங்க ஒரு 2 இன்ச்சு, இங்க ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்காங்க. 2 2 அப்ப 4 இன்ச்சு விட்டுக்கிடுங்க, சரியா? 23, 24, 25, 26, 27 இன்ச்சு எடுக்கணும். 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, சரியா? 27 வரை நம்ம எடுத்துச்சு இதை என்ன செய்யலாம், அப்படியே மடிச்சு போடலாம். இப்போ இந்த மடிச்சு போடுறதுக்கு முன்னாடி நீங்க பாத்துக்கிடுங்க, இது வந்து நல்ல பக்கம், சரிங்களா? இது உள் பக்கம். உள் பக்கம் எப்பவுமே கீழே இருக்கணும், நல்ல பக்கம் மேல இருக்கணும். இதை இப்படியே நம்ம மேல மடிச்சு போடுதோம். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்க இருங்க, இதுல வந்து ஆல்ரெடி இந்த துணியை கார்னர் தைச்சிருக்காங்க. நம்ம தைக்கல அப்படின்னா நீங்க தைச்சுக்கிட வேண்டியது. ஒருவேளை இது வந்து கார்னர் பீஸா இருந்துச்சுன்னா நீங்க அப்படியே விட்டுக்கிடலாம், சரிங்களா? இது இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 8 இன்ச்சு அப்படியே எடுத்துக்கிடுங்க, அவ்வளவுதான், சரிங்களா?
இங்க 3 இன்ச்சு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் நீங்க என்னன்னா, இந்த பீஸுக்கு பாத்தீங்களா மேல மடிச்சு போட்டிருக்கோம்ல, அதுல ஒரு 3 இன்ச்சு என்ன செய்யுங்க, ஒரு லைன் போட்டுக்காங்க, மார்க் பண்ணிக்காங்கல்ல, சரியா? இதுல ஒரு 3 இன்ச்சு, இதுல ஒரு 3 இன்ச்சு. இப்போ இதை நம்ம என்ன செய்யலாம், இப்படியே கரெக்டா அந்த 3 இன்ச்சுக்கு லைன் பண்ணிருக்கலாம். அதுக்கு மேல இப்படியே நம்ம என்ன செய்யலாம், மடிச்சு வச்சு இந்த கார்னரை மட்டும் நம்ம தைக்கணும். வாங்க நம்ம எப்படி தைக்கலாங்கிறத பார்ப்போம்.
புரியுதா?
ஓகே. இப்போ நம்ம இங்க இருங்க, இப்போ மடிச்சு போட்டோம்ல, அப்படியே மேல இருந்து ஒரு தையல் சைட்ல ஒரு 1 இன்ச்சு விட்டு தைக்கணும்.
திருப்பி 1 இன்ச்சு வேணும்.
இதுல நல்ல டிசைன் இருக்கு. நீங்க பிளெயின் துணின்னா அழகா நீங்க என்ன செய்யலாம், பிளெயின் துணி போட்டு எம்ப்ராய்டிங் போட்டுக்கிடலாம், நல்லா இருக்கும்.
எப்போவுமே ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் ஒரு டாட் அடிச்சு வெளியே எடுக்கணும்.
மேம், இப்போ இதை இறக்கிறவா இங்கே தைக்கிறவா?
தைக்க வேண்டாம் நினைக்கிறேன்.
இல்லை மேம், நம்ம திருப்பி ஒரு தையல் போடுவோம்ல மேம்.
அந்த டைமில் தைச்சிக்கிட வேண்டியது, இப்போ வேண்டாம். இப்போ அடுத்த சைடு தைக்கும். அதே போல் மடித்து போட்ட இதில் அந்த மடிப்பு மேலே இருக்கணும். அப்படியே சைடில் தைக்கணும். எப்பவுமே என்ன செய்யணுமா, ஒரே ஒரு நிமிஷம். இந்த துணி ரொம்ப இருக்குல்ல, எக்ஸஸாக வர துணி வந்து எப்பவுமே இந்த சைடில் தான் வரணும்.
ஓகே.
சரியா? இப்போ தைங்க, ஆனால் நெக்ஸ்ட் டைம்லாம் என்ன தைக்கும் போது அப்படி தைங்க. ஏன்னா இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த சைடில் போட்டு அதுக்கு தான் அந்த டேபிள் வச்சுருக்கோம். ஒரு சைடு அடிச்சாச்சு, அடுத்த சைடும் நம்ம அடிச்சு முடிச்சாச்சு. டாட் அடிச்சு இதை இப்போ என்ன செய்யணும், அப்படியே திருப்புங்க பார்ப்போம். அந்த கார்னரில் ஏதாவது ஒரு ஸ்க்ரூ டிரைவரோ அதை விட்டு அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா கார்னரையும் லேசாக அப்படியே போட்டாச்சா. இனி என்ன பண்ணணும்னா நாலு பக்கமும் சுற்றி என்ன செய்யலாம், ஒரு இன்ச்சு, ஏற்கனவே 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுருக்கோம்ல, ஒரு இன்ச்சு மட்டும் அப்படியே தைச்சுவாங்க. ஒருவேளை ஃப்ரில் வைக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம், துணி இருந்துச்சுன்னா நேராக நீங்கள் கட் பண்ணி எவ்வளோ சைஸ் வேணுமோ அப்படி ஃப்ரில் வச்சு அப்படியே அடிச்சு விட்டுறலாம். எப்படி இருந்தாலும் அந்த கார்னர்லேருந்து நீங்கள் அடிக்கும்போது டாட் பண்ணி தான் அடிக்கணும்.
ஆ சரி.
தெரியுதா?
ஆ.
சரி,
ம்.
அப்படியே வச்சுட்டு 4 சைடும் அப்படியே அடிச்சுவாங்க.
ஊசியை உள்ள இறக்கிட்டு தைப்பணும். அப்படியே லாக் பண்ணி ஓகே. நாலு பக்கமுமே ஒரு இன்ச்சு விட்டுட்டு நீங்க அடிங்க. உங்களுக்கு ஒரு இன்ச்சு ஐ மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்கேலை வச்சு என்ன செய்யுங்க, கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கேலுக்கு மேலே அடிங்க. கொஞ்சம் உங்களுக்கு நாலு பக்கமும் சுத்தி அடிச்சாச்சு. சரிங்களா? சரி வாங்க, இது இனி பில்லோ போட்டு பார்ப்போம். பில்லோல எப்படி இருக்குன்னு தலைவாணிக்குள்ள இதை போட்டு பார்ப்போம். எனக்கு கொடுங்க. இப்போ நல்ல ஒரு தலைவாணி வர தச்சிட்டாங்க எங்க பிள்ளைகள் சூப்பரா. ஓகேவா? தூக்கி எடுத்தீங்களா? தூக்கி காட்டுங்க. என்ன பேரு பாத்தீங்களா?
கற்பகம்.
கற்பகம் சூப்பரா தச்சிட்டீங்க. சூப்பர், வா, நல்லா தைச்சிருக்காங்க. நீங்களும் இதே போல பார்த்து தைங்க. உங்களுக்கு நல்லா தைக்கணுங்கிறதுக்காக வேண்டி எங்களுடைய டெய்லரிங் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நல்ல அழகான ஒரு பில்லோ கவர் எங்க பேர் தைச்சிருக்காங்க, எல்லாருமே தைச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு எப்படி தைச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எங்களுடைய சகோதரி என்ன பேரு? கற்பகம் தைச்சிருக்காப்ல. சரிங்களா? நீங்களும் இதே போல தைச்சு பாருங்க. எதுவும் டவுட்னா நீங்க வந்து கேட்கலாம். எந்த நேரமும் நாங்க சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு தயாரா இருக்கோம். ஓகேவா? அடுத்த வீடியோல உங்களை சந்திப்போம். பாய் பாய் சொல்லிடுங்க எல்லாரும். பாய்.